வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. பல நிகழ்வுகளையும் பல விரதங்களையும் அதனுடைய மகிமைகளையும் நாம் பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு விரதமானது varalakshmi vratham அப்படின்னு ஒரு விரதம். லக்ஷ்மி விரதம் அப்படின்னாலே நமக்கு வந்து அது நமக்கு பலனை கொடுக்க போகிறது, தனத்தை கொடுக்க போகிறது, கஷ்ட நிவர்த்தி கொடுக்க போகிறது என்று புரிந்துவிடும். அதுலேயும் வர லக்ஷ்மினா வரத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி, லக்ஷ்மியே வரத்தை கொடுக்க போகிறார். என்ன வரத்தை? உங்களுக்கு சுபிட்சம் அப்படிங்கிறதும் வாழ்க்கையிலே மேல் நோக்கி செல்லும் வாழ்க்கை வளத்தையும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது. இது எப்படி வந்தது என்று பார்ப்போம். சாருமதி என்ற ஒரு பெண், அவங்க வந்து சுவாமியை நினைத்து கொண்டே படுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ தூங்கி கொண்டிருக்கிற வேளையிலே லக்ஷ்மி தேவியானவள் பிரசன்னமாகிறாள். அவள் ஒரு வரத்தை கொடுக்கிறார். சிரவண மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அப்படிங்கிற இடத்துல நீ என்னை பூஜை செய்யும் போது நான் உங்கள் வீட்டிலே நித்திய வாசம் செய்வேன், தரித்திர மகளை செய்வேன் ஒரு வரத்தை கொடுக்குறார். இது இந்த அம்மையார் கனவில் கண்டதை தன்னுடைய குடும்பத்தாருக்கெல்லாம் சொல்லவே அவங்க இப்படியா சரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரவணத்தின் கடைசி சிரவண வாரம் அப்படிங்கிறது ஆடி மாதம், அதாவது ஆடி ஆஷாட மாதத்தில் முடிந்து வரக்கூடியது ஆவணி மாதம். ஆவணி மாதத்திலே கடைசி நாளுக்கு முன்னாடி நாள் வந்து இந்த ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமைன்னு வந்து நிற்கும். ஆடி மாதம் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அன்று, ஆவணியின் துவக்கத்தின் முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றும் இந்த விரதத்தை இருப்பது அப்படிங்கிறது சுவாமியுடைய அனுகிரகத்தில் கிடைத்த வரம். அதனால்தான் நம்ம ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அப்படின்னு வச்சிருக்கிறோம். அது அவங்களுக்கு சிரவண மாதங்கிறது ஆவணி மாதத்தையும் அதற்கு முன்னீடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு எடுத்திருக்கிறாங்க. அந்த நாளன்று சுவாமியை முதல் நாள் ராத்திரியே வந்து முதல் நாள் சாயங்காலம் சந்தியா வேலையில் வந்து நம்ம லக்ஷ்மியை வீட்டிற்கு வரவழைப்பது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்கும். அவரை கலசத்திலே ஆவானம் ஆவாகனம் செய்வோம். கலசம் வச்சு தண்ணி வச்சு அந்த கலசத்திலே நமக்கு சுவாமியுடைய முகத்தை அதில் வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் விட்டு சுவாமியை லக்ஷ்மியை வரவேற்று நம்ம பூஜை அறையில் வைத்து விளக்கேற்றி அந்த நாள் நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மறுநாள் எல்லாம் இந்த குங்கும அர்ச்சனை, மஞ்சள் அர்ச்சனை, சந்தன அர்ச்சனை இதெல்லாம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி எல்லா சுமங்கலிக்கும் நம்ம தான தர்மங்கள் எல்லாம் செய்து மறுநாள் சாயங்காலம் அந்த வரலட்சுமிக்கு நல்ல ஒரு பாட்டெல்லாம் பாடி ஸ்லோகத்தை சொல்லி விரதத்தை முடித்து வைப்பார்கள். அப்படி செய்யும்போது என்ன ஆகிறது என்றால், இந்த லக்ஷ்மி தேவியானவள் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அந்த இல்லத்திலே நிலைபெறச் செய்கிறாள். அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். இருக்கிற தரித்திர நிலை சரியாகி போயிடும். உடம்புல எதனா உடம்பு உபாதைகள் இருந்தால் அது சரியாயிடும். பண கஷ்டம் மன கஷ்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டு கஷ்டங்களையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த ஒரு அருமருந்தாக அமைவது தான் இந்த வரலட்சுமி விரதத்தினுடைய அந்த பெரிய சக்தி. அந்த சக்தியை நாம் அனைவரும் பெற்று பெருவாழ் வாழ அந்த லக்ஷ்மி மகாதேவி பூசிப்போம். வாழ்க வளமுடன்.